இன்று நாம் பார்க்க போற தலைப்பு இந்திய அரசியலமைப்பு. நாம இந்திய அரசியல் அமைப்பு, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பொதுவா அரசியல் அமைப்பு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அரசியல் அமைப்பு அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு நாட்டை ஒரு அரசாங்கம் நிர்வாகம் செய்ய போகுது அப்படின்னா அதுக்கு ஒரு சில அடிப்படை சட்டங்களை பின்பற்றி தான் அந்த அரசாங்கம் அந்த நிர்வாகத்தை செய்ய போகுது. அப்படி இருக்கும் பொழுது அந்த அடிப்படை சட்டங்கள் எந்த மாதிரியான கொள்கைகளை சார்ந்து அமைந்துள்ளது என்பதே வந்துட்டு இங்க ஒரு கேள்விக்குறியாதான் நமக்கு இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு நாட்டின் நிர்வாகமானது எந்த அடிப்படை கொள்கைகளை சார்ந்து அமைந்துள்ளது என்பதை பிரதிபலிக்கும் அடிப்படை சட்டமே அரசியல் அமைப்பு என்பதாகும். இந்த அரசியல் அமைப்போட அவசியம் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். இப்போ ஒரு நாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த நாட்டுல பல்வேறு தரப்பட்ட இனங்களை சார்ந்த மக்கள் மற்றும் பல்வேறு நம்பிக்கைகளை கொண்டிருக்கும் மக்கள் தான் வந்துட்டு அந்த நாட்டுல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்படி பல்வேறு நம்பிக்கைகளை கொண்ட பல்வேறு மக்கள் ஒரே இடத்துல வாழும் பொழுது எந்த ஒரு தனி மனிதருடைய நம்பிக்கையும் இழிவாக பார்க்கப்படவோ பேசப்படவோ கூடாது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாட்டின் குடிமக்கள் அனைவரும் வாழ விரும்பும் வகையில் இந்த அரசியல் அமைப்பானது வகுக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த அரசியல் அமைப்புங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அடிப்படை சட்டங்கள் தான். இந்த அடிப்படை சட்டங்கள் ஒரு சில அடிப்படை கொள்கைகளை சார்ந்து அமைக்கப்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட அடிப்படை கொள்கைகள் எப்படி இருக்கும்னா, குடிமக்களின் பல்வேறு தரப்பட்ட குடிமக்களின் நம்பிக்கைகளை நிறைவு செய்ய உதவி செய்யும் வகையில் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். இப்போ நாம இந்திய அரசியல் அமைப்பின் உருவாக்கம் பத்தி பார்க்கலாம். அதாவது Making of Indian Constitution. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் 1946ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் நாள் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்திய அரசியல் அமைப்பு நிர்ணய சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். மேலும் HC Mukherjee மற்றும் VT Krishnamachari இருவரும் துணைத் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்திய அரசியல் அமைப்பு சட்ட வரைவு குழு தலைவர் டாக்டர் BR Ambedkar தலைமையின் கீழ் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம டாக்டர் அம்பேத்கர் அவர்களை தான் இந்திய அரசியல் அமைப்பின் தந்தை என அறியப்படுகிறார். ஏன் அப்படின்னாக்கா அதுக்கான காரணம் உங்களுக்கே இப்ப தெரிஞ்சிருக்கும். இவரோட தலைமையின் கீழே தான் வந்துட்டு இந்திய அரசியல் அமைப்பு வகுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம இந்திய அரசியல் அமைப்பானது முகவுரை, 22 பாகங்கள், 395 சட்டப்பிரிவுகள் மற்றும் 8 அட்டவணைகளை கொண்டுள்ளது. இது அப்படியே நான் இங்கிலீஷ்லையும் சொல்றேன். Our Indian Constitution consists of a preamble, 22 parts, 395 articles and 8 schedules.
நம்ம இந்திய அரசியல் அமைப்பு 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்புறம் சரியா 2 மாதங்கள் கழித்து 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள், அதாவது 1950 January 26 அன்னைக்கு தான் வந்துட்டு நம்ம இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இந்த January 26 தான் நம்ம எல்லாரும் இந்திய குடியரசு தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம் இப்போ வரைக்கும். நாம இப்போ இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகள் பற்றி பார்க்கலாம். அதாவது salient features of Indian Constitution. First one, உலகில் உள்ள எழுதப்பட்ட அனைத்து அரசியல் அமைப்புகளை விடவும் மிகவும் நீளமானது. அதாவது நம்மளோட அரசியல் அமைப்பு சட்டம் ரொம்ப நீளமானது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நமக்கே தெரிஞ்ச மாதிரி நம்ம நாட்டில தான் பல்வேறு தரப்பட்ட மக்கள் எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா வாழ்ந்துட்டு வராங்க. அப்படி பல்வேறு நம்பிக்கைகளை கொண்ட மக்களுக்கு வந்துட்டு வெவ்வேறு விதமான ஒரு கருத்துகள் இருக்கும். அவங்க எல்லாரோட கருத்துக்களுக்கும் மரியாதை கொடுத்து அமைக்கப்பட்ட ஒரு அரசியல் அமைப்பு சட்டம். அதனாலவே ரொம்ப நீளமானதா இருக்குது. இதோட அடுத்த சிறப்பு, இதன் பெரும்பாலான கருத்துக்கள் பல்வேறு நாடுகளின் அரசியல் அமைப்புகளிலிருந்து பெறப்பட்டவை. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது முன்னாடி வரைக்கும் நம்மளை ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம், அதுக்கப்புறமா அப்போ வல்லரசுகளா இருந்த அமெரிக்கா, ரஷ்யா இவங்களோட அரசியல் அமைப்புகளிலிருந்து முக்கியத்துவம் வாய்ந்த சில அரசியல் சட்டங்களை தழுவி நம்மளோட அரசியல் அமைப்பு வகுக்கப்பட்டிருக்க வேண்டும். இதோட அடுத்த சிறப்பு, இது நெகிழாத்தன்மை கொண்டதாகவும் நெகிழும் தன்மை கொண்டதாகவும் உள்ளது. அதாவது நம்ம இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல வந்து நம்ம ஏதோ ஒரு சட்டத்தை சேர்க்கணும்னாலும் இல்லை நீக்கணும்னாலும் நம்மளால, அதாவது அரசாங்கத்தால அதை பண்ண முடியும். ஆனா அதை அவ்வளவு சுலபமா பண்ணிட முடியாது. அதனாலதான் இதை நெகிழாத்தன்மை கொண்டது அப்படின்னும் நெகிழும் தன்மை கொண்டது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இதோட அடுத்த சிறப்பு, கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை ஏற்படுத்துகிறது. அதாவது மத்திய மாநில அரசுகளை ஏற்படுத்துகிறது. இதோட அடுத்த சிறப்பு, மத்தியில் மட்டுமல்லாமல் மாநிலங்களிலும் நாடாளுமன்ற முறையை தோற்றுவிக்கிறது. அதாவது மாநில அரசுகள் தனித்தனி மாநிலங்களிலுமே வந்துட்டு சட்டசபை இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதோட அடுத்த சிறப்பு, இந்தியாவை சமய சார்பற்ற நாடாக்குகிறது. அடுத்ததாக சுதந்திரமான நீதித்துறையை வழங்குகிறது. நம்ம நாட்டுல வந்துட்டு எந்த ஒரு தனி மனிதரா இருந்தாலும், ஒரு மாநிலமா இருந்தாலும் சரி, இல்ல மத்திய அரசுக்கே எந்த ஒரு பிரச்சனைனாலும் அவங்க வந்து நீதிமன்றத்தை அணுகும் பொழுது அவங்களுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும்னே சொல்லலாம். அதுக்கு அடுத்ததா வந்துட்டு உலகளாவிய வயது வந்தோர் வாக்குரிமையை அறிமுகப்படுத்தியதோடு 18 வயது நிரம்பிய குடிமக்கள் அனைவருக்கும் எந்தவித பாகுபாடுமின்றி வாக்குரிமையை வழங்குகிறது. நம்ம நாட்டுல ஒருத்தவங்க ஓட் போடணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு 18 வயசு முடிஞ்சிருந்தா மட்டும் போதும், அவங்களுக்கு வேற எந்த ஒரு தகுதியுமே தேவை கிடையாது. அடுத்த சிறப்பு, ஒற்றை குடியுரிமையை வழங்குகிறது. அடுத்த சிறப்பு, சிறுபான்மையினர், பட்டியல் இனத்தவர், பழங்குடியினர் ஆகியோருக்கு சிறப்பு விதிகள் மூலம் சலுகைகள் வழங்க வகை செய்கிறது.
அடுத்ததாக முகவுரை. இந்த முகவுரைங்கிறது வந்துட்டு இந்திய அரசியல் அமைப்போட அறிமுகம் அல்லது முன்னுரை அப்படின்னு சொல்லலாம். இது அரசியல் அமைப்பின் அடிப்படை கொள்கைகள், நோக்கங்கள் மற்றும் லட்சியங்களை உள்ளடக்கியது. இதை வந்து நம்ம எல்லாருமே ரொம்ப மதிப்போட அரசியலமைப்பின் திறவுகோல் என்று குறிப்பிடுகிறோம். இந்த முகவுரையானது 1947ஆம் ஆண்டு ஜனவரி 2ஆம் நாள் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் இது அமைந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் முகவுரையானது 1949ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு மீண்டும் 1976ஆம் ஆண்டு 42வது அரசியல் அமைப்பு சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டுள்ளது. அதன்படி சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு என்ற 3 சொற்கள் சேர்க்கப்பட்டன. இந்த வீடியோவில் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டியவை: டாக்டர் அம்பேத்கர் தலைமையின் கீழ் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் நடைமுறைப்படுத்தப்பட்டு அந்த நாள் குடியரசு தினமாக கொண்டாடப்படுகின்றது. அடுத்ததாக இந்திய அரசியலமைப்பு முகவுரை 22 பாகங்கள், 395 சட்டப்பிரிவுகள் மற்றும் 8 அட்டவணைகளை கொண்டுள்ளது. 1947 ஜனவரி 2ஆம் நாள் ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் இந்திய அரசியல் அமைப்பின் முகவுரை அமைந்துள்ளது. 42வது அரசியல் அமைப்பு சட்ட திருத்தத்தின்படி இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு என முகவுரை கூறுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.